இந்த ஹோட்டல் எவ்வளவு பெரிய ரிச்சானதுன்னு தெரியுமா? இங்க வர விஐபிஸ் எவ்வளவு பெரிய ஆளுங்கன்னு தெரியுமா? இங்க வரதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை. ஏதோ ஒரு லக்கில் உள்ள வந்திருக்க. அப்படின்னா என்ன பண்ணணும்? வந்தமா, இந்த இடத்த சுத்தி பார்த்தோமா, என்ஜாய் பண்ணமான்னு கிளம்பி போயிட்டேரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம போய் பேசி எங்களை சீட் பண்ணி எங்க முன்னாடி சீன் போடுற மாதிரி ட்ரை பண்ணாத என்று கீர்த்தி சொன்னாள். விஜய் விக்ரம் அருகே வந்து அவன் சட்டை காலரை பிடித்து பின்னால் தள்ளிவிட்டவன் அவனிடம், இங்க பாரு, ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் இந்த ஹோட்டலோட ஓனர் நேம் என்னன்னு உனக்கு தெரியுமாடா? அது யாருன்னே தெரியாம இவ்வளவு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கல என்று அவன் கேட்டான். இன்னும் சிறிது நேரத்திற்கு பிறகு நடக்கப் போவது எதுவுமே தெரியாமல் விக்ரமை அவர்கள் அனைவரும் அசிங்கப்படுத்தி கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சுரபி மிகவும் மனது உடைந்து போனாள். என்ன விக்ரம் என்று அவள் கவலையுடன் கேட்டாள். இங்க பாரு சுரபி, நீ ஒன்னும் ஒரி பண்ணிக்காத. Because நீ எங்களோட கெஸ்ட். உனக்காக நான் அந்த விக்ரம ஒன்றும் செய்யல. பட் அவன் இங்க எல்லார் முன்னாடியும் ஓவரா சீன் கிரியேட் பண்ற மாதிரி பொய் பேசினது ரொம்ப தப்பான விஷயம். அதனால அவனை இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒயின் ஊத்தி கொடுக்க சொல்லு. அப்படி பண்ணுனானா நான் அவனை மன்னிச்சிடுவேன் என்று மிகவும் பெருமையுடன் சொன்னான் விஜய். பாத்தியா சுரபி, விஜய் எந்த அளவுக்கு நல்லவர்னு நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா? உன்னோட ஹஸ்பண்டுக்கு எந்த தண்டனையும் கொடுக்காம அவனை மன்னிச்சு விடுறேன்னு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்க உன் ஹஸ்பண்ட் மாதிரி எல்லாம் பொய்யா பெருமை பேசிட்டு தெரியல. ஸோ விஜய் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ட்ரிங்க் ஊத்தி கொடுக்க சொல்லு என்று சொன்னாள் கீர்த்தி. விக்ரம் தந்திரமான புன்னகையுடன் அவர்கள் அனைவரையும் பார்த்தான். என்ன செவிடா நீ? சீக்கிரம் எந்திரி, சொன்னதை செய். செஞ்சனா மட்டும்தான் நான் உன்னை மன்னிப்பேன். இல்லாட்டி நீ இப்போ பண்ண இந்த சீனுக்கு உனக்கு தண்டனை வேற மாதிரி இருக்கும் என்று கோபமாக சொன்னான் விஜய். அந்த சமயம் அவர்கள் இருந்த பார்ட்டி ஹாலின் கதவு திறந்தது. திடீரென ஒரு நடுத்தர வயதுக்காரர் உள்ளே வந்து, எல்லாருக்கும் வணக்கம், நான் தாஜ் ஹோட்டலோட சூப்பர்வைசர். எங்க ஜெனரல் மேனேஜர் இந்த 2 பாட்டில்களையும் இங்க டெலிவரி பண்ண சொன்னாரு என்று சொல்ல அவன் பின்னால் நின்று கொண்டிருந்த வெயிட்டர்கள் இருவரும் தங்கள் கையில் இருந்த அந்த பாட்டிலை எடுத்து மேஜை மீது வைத்தனர். அதை பார்த்த அனைவரது கண்களுமே பரவசம் அடைந்தது. இந்த ஒயின் அவ்வளவு சாதாரணமான ஒயின் கிடையாது. உலகத்திலேயே இது ரொம்ப விலை உயர்ந்தது. இந்த பாட்டில் இருக்கிற சரக்கை குடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு அந்தஸ்து வேணும் என்று நினைத்த அனைவரது கண்களும் ஆச்சரியத்தில் மின்னியது. அடிக்கடி மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ் அங்கு பார்ட்டிக்கு அரேஞ்ச் செய்வதால் இந்த பாட்டில்கள் அங்கு ஓரளவிற்கு அவைலபிளாக இருந்தது. இந்த பாட்டில் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு சமமானது. அப்படிப்பட்ட இந்த பாட்டில் எங்களுக்கு ஃப்ரீயா வந்துச்சா என்று நினைத்து ஆச்சரியப்பட்ட விஜய் அங்கு நின்று கொண்டிருந்த சூப்பர்வைசரை பார்த்து, நீங்க சொல்றது எனக்கு சரியா கேட்கல, மறுபடியும் சொல்லுங்க என்றான் விஜய். சார், இந்த ஒயின் பாட்டில் இந்த பார்ட்டிக்கு வந்திருக்கிற முக்கியமான ஒரு பர்சனுக்காக கிஃப்ட் பிரசன்ட் பண்ணப்பட்டது. ஜெனரல் மேனேஜர் கண்ணன் தான் அனுப்பி வச்சாரு என்று சொன்னார் அந்த சூப்பர்வைசர். என்னது, கிஃப்டா பிரசன்ட் பண்ணப்பட்டிருக்கா? அதுவும் ஜெனரல் மேனேஜர் கண்ணனா?
என்று விஜய் கேட்டுக்கொண்டிருக்க, இதுல நீங்க ஷாக் ஆகிறதுக்கு என்ன இருக்குது? கண்டிப்பா இந்த பாட்டில்ஸ் உங்களுக்காக தான் வர வைக்கப்பட்டிருக்கும். Because பாம்பேலேயே நீங்க எவ்வளவு பெரிய டாப் ஆள்னு எங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ கண்டிப்பா இந்த பாட்டில் உங்களுக்காக தான். இந்த பார்ட்டிக்கு வந்ததுனால எங்களுக்கு எவ்வளவு பெருமை அப்படின்றது நாங்க இப்ப ரியலைஸ் பண்றோம். இனிமே நாங்க எங்க லைஃப் ஃபுல்லா உங்களை ஃபாலோ பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டோம் என்று அங்கிருந்த அனைவருமே விஜயை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட முடிவு செய்தனர். நீங்க சொல்றது என்னமோ கரெக்ட் தான். இந்த பாட்டில் அனுப்பி வச்ச ஜெனரல் மேனேஜர் கண்ணன் என்னோட ஃப்ரெண்டு தான் என்று நினைத்தவன் தன் மனதிற்குள், ஆனா கண்ணன் தான் இதை நமக்காக அனுப்புனாரா? கண்ணனை விட நான் அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்தானவன் கிடையாது. நம்மளை விட கண்ணன் ரொம்பவே மேலோட்டமானவர் தான். அப்படிப்பட்டவர் எனக்காக இதை அனுப்புனாரா? புரியலையே என்று யோசித்தவனுக்கு அங்கிருந்தவர்களின் புகழ்ச்சியும் ஆர்ப்பாட்டமும் அவனை மிகவும் மகிழ்வித்தது. அதனால் எதுவும் பேசாமல் அவர்களுடன் சேர்ந்து என்ஜாய் செய்ய ஆரம்பித்தான். ஆனால் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த விக்ரமிற்கு மிக நன்றாகவே தெரியும் அபினவ் மூலம் இது தனக்காக வரவைக்கப்பட்டது என்று. ஆனால் இது எதுவும் தெரியாமல் அவர்கள் ஆர்ப்பாட்டம் ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்தவனுக்கு அவர்களை நினைத்து சிரிப்புதான் வந்தது. எல்லாருக்கும் ஒரு கிளாஸ் ஊத்தி கொடு என்று சொன்னவன் சுரபி பக்கம் திரும்பி, ஹே சுரபி, நீ எதுக்காக இவ்வளவு டல்லா இருக்க? நீ பயப்படாத, நான் உன்னோட ஹஸ்பண்ட் விக்ரம ஒன்றும் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் அவனை எங்களுக்கு ஒயின் மட்டும் சப்ளை பண்ண சொல்லு, அதுவே போதும். அது மட்டும் இல்லாம பாம்பேல நீ இன்னொரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண போறதா இருந்தா என்னை காண்டாக்ட் பண்ணு, நிச்சயமா நான் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருக்கேன், ஓகேவா என்று சொன்னவன் விக்ரமை பார்க்க அவன் அப்பொழுது அசையாமல் அந்த இடத்திலேயே தான் நின்று கொண்டிருந்தான். ஹே என்னடா, நான் சொல்றது உன் காதுல விழுந்துச்சா இல்லையா? இவ்வளவு சொல்லியும் நீ பேசாம அதே இடத்துல நின்னுட்டு இருக்க. இப்ப எங்களுக்காக ஒயின் ஒரு கிளாஸ் ஊத்தி சப்ளை பண்ண போறியா இல்லையா என்று அவன் கேட்க விக்ரமிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்லை. என்ன விக்ரம், உனக்கு அந்த அளவுக்கு திமிரா? விஜய் மல்ஹோத்ரா எப்படிப்பட்ட ஆளுன்னு இப்ப நீ உன் கண்ணு முன்னாடி பார்த்துட்டல. இது எவ்வளவு விலை மதிப்பான பாட்டில்னு உனக்கு தெரியுமா? இந்தியாவிலேயே இந்த பாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஐபி பர்சன் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதோட பிரைஸே கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பாட்டில் இவரை கேட்காமலேயே இவர் இங்க வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற ஜெனரல் மேனேஜர் மூலமா கிஃப்ட் பிரசன்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட விஜய் இவ்வளவு தூரம் உன்கிட்ட பொறுமையா சொல்லியும் நீ எதையுமே காதுல வாங்கிக்காம இப்படி குத்துக்கல்லு மாதிரி அசையாம நின்னுட்டு இருக்க, உனக்கு அவ்வளவு துணிச்சலா? இப்ப விஜய் சொன்னதை நீ பண்ண போறியா இல்லையா என்று சொன்ன கீர்த்தி சுரபி பக்கம் திரும்பி, என்ன சுரபி, நீ கூட விக்ரம் கிட்ட சொல்ல மாட்டியா? அவன் எந்த அளவுக்கு திமிரா நடந்துக்கிறான்? இப்ப வந்ததுல இருந்தே விஜய் உன்கிட்ட எந்த அளவுக்கு அன்பா நடந்துக்கிறாரு, உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு வேற சொல்றாரு. உன்னோட ஹஸ்பண்ட் விக்ரம் இங்க எல்லார் முன்னாடியும் சீன் கிரியேட் பண்ணதை கூட அவர் அந்த அளவுக்கு பெருசா எடுத்துக்கல, மன்னிச்சு சின்ன பனிஷ்மெண்ட் தான் கொடுத்திருக்கிறாரு. அதை கூட பண்ணாம நின்னானா அது எவ்வளவு பெரிய தப்பு, உனக்கே அது புரியுதா இல்லையா? இதை பத்தியெல்லாம் நீ அவங்கிட்ட எடுத்து சொல்ல மாட்டியா? விஜய்க்கு கோவம் வர்றதுக்குள்ள அவங்கிட்ட சொல்லி சீக்கிரமா எல்லாருக்கும் ட்ரிங்கை சப்ளை பண்ண சொல்லு விக்ரம் சுரபி இருவருக்குமே விஜய்க்கு கீர்த்தி ஜால்ரா போடுவதைப் போல் தாங்களும் ஜால்ரா போட வேண்டும் என்று நினைக்கிறாள் என்பதை மிகவும் தெளிவாக புரிந்தது. இவர்கள் இத்தனை பேசியும் சுரபி மற்றும் விக்ரமிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்லை. அவர்கள் மௌனத்தை பார்த்தவர்களின் கோபம் இன்னும் அதிகமானது. இவ்வளவு சொல்லியும் உன்கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்லை தானே என்று சொன்னவாறே தன் முன் இருந்த அந்த விலை மதிப்பான ஒயின் பாட்டிலை ஓபன் செய்த விஜய் ஒரு கிளாஸ் ஊற்றி குடித்து பார்த்து, வாவ், செம்ம டேஸ்டா இருக்கு. இமீடியட்டா இது எல்லாருக்குமே சப்ளை பண்ணிட்டு உனக்கும் வேணும்னா ஒரு கிளாஸ் எடுத்துக்கோ. உன்னோட லைஃப் முழுக்க நீ எவ்வளவு நினைச்சாலும் இந்த மாதிரி ஒரு ட்ரிங்கை நீ குடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னோட லெவலுக்கெல்லாம் இது எட்டாத கனிதான். அதனால இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோ என்று விஜய் சொல்ல அவனை பார்த்து நக்கலாக சிரித்தான் விக்ரம். அவனது இந்த அலட்சிய பார்வையும் சிரிப்பும் விஜய்க்கு மேலும் கோபத்தை வரவைத்தது. என்னடா விட்டா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க என்று சொன்னவாறு விஜய் அவன் முன் சென்று அவன் சட்டை காலரை பிடிக்க போன சமயம் படார் என ஒரு கதவு திறந்தது. உடனே அனைவரும் கதவு பக்கம் திரும்பி பார்க்க அங்கே வாசலில் கருப்பு நிற உடையில் உயரமான நடுத்தர வயது மனிதர் வந்தார். மிஸ்டர் கண்ணன் என்று ஒரு சேர உச்சரித்தவாறு அவர்கள் அனைவருமே ஜெனரல் மேனேஜர் கண்ணனையே பார்த்தனர். வாவ், விஜய் மல்கோத்ரா இந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ள ஆளுன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கடைசியில இந்த ஹோட்டலோட ஜெனரல் மேனேஜர் கண்ணனே இங்க நேர்ல வந்து விஜயை மீட் பண்ண வந்திருக்கிறாரு என்று ஒருவருக்கு ஒருவர் தங்களுக்குள் கிசுகிசுத்துக் கொண்டனர். கண்ணன், நீங்களே இங்க வந்திருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், வாங்க என்று விஜய் மிகவும் பணிவாக சொல்ல ஜெனரல் மேனேஜர் கண்ணன் அவனை அலட்சியப்படுத்திவிட்டு தனது பார்வையை விக்ரம் பக்கம் திருப்பி ஒரு மரியாதை கலந்த சிரிப்புடன் அவனை பார்த்து சிரித்தார். அவரது இந்த செயல் அங்கிருந்த அனைவரையுமே ஆச்சரியப்படுத்தியது. அது மட்டும் இல்லாமல் இது விஜய்க்கு மிகப்பெரிய அவமானமாக இருந்தது. என்னாச்சு இவருக்கு? ஒருவேளை கண்ணு எதுவும் தெரியாதா என்ன? விஜய் இங்கதான் இந்த நிக்கிறாரு, அவரே நேரடியா இப்போ இந்த கண்ணங்கிட்ட பேசினாரு. விஜய் கிட்ட ரிப்ளை பண்ணாம அந்த விக்ரம பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு என்று அவர்கள் இப்பொழுது சத்தமாக முணங்க ஆரம்பித்தனர். சுரபிக்குமே அங்கு நடக்கும் எதுவும் சரியாக புரியவில்லை. ஆனால் விக்ரம், ஜெனரல் மேனேஜர் கண்ணன் இருவரும் தெளிவாக புரிந்து கொண்டனர். போன முறை விக்ரம் பாம்பே வந்திருந்த பொழுது ரெட்டி குடும்பத்தை அழிப்பதற்காக அபியை தன்னுடன் அழைத்து சென்றான். அப்பொழுது ஜெனரல் மேனேஜர் கண்ணனும் அபினவுடன் தான் இருந்தான். அதன் மூலம்தான் விக்ரமை பற்றி அவர் நன்கு தெரிந்து வைத்திருந்தார். உண்மையை சொல்லப்போனால் அந்த ரெட்டி குடும்பம் அழிவிற்கு பின்புதான் விக்ரமுடன் இந்த நல் உறவினால் அபினவ் மேலும் அதிக வளர்ச்சி அடைந்தான். அபினவின் ஜெனரல் மேனேஜரான கண்ணனும் அதன் மூலமாகத்தான் மிகவும் பிரபலமாக மாறினார். அதை போல அவரது வட்டாரத்திலும் அவரது பதவி அதிகரித்தது. கண்ணன் தனது பேச்சை உதாசனப்படுத்திவிட்டு விக்ரமை பார்த்ததை பற்றி விஜய், ஒருவேளை இவன் லோக்கலா இருக்கிறதுனால கூட இவன் எதுக்காக இங்க நின்னுகிட்டு இருக்கான்னு கூட பார்க்கலாமோ என்னவோ என்று தன் மனதை தனக்குத்தானே சமாதானப்படுத்தியவன் கண்ணனை பார்த்து, மிஸ்டர் கண்ணன், நீங்க எந்த அளவுக்கு நல்ல மனசு உள்ளவர்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த காஸ்ட்லி ட்ரிங்கை எனக்காக அனுப்பி வச்சதுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட விருப்பத்துக்காக இப்பவே நான் உங்க கண்ணு முன்னாடி ஒரு கிளாஸ் எடுத்து குடிக்கிறேன் என்று சொன்னவாறு விஜய் அதை உடனே எடுத்து ஒரு கிளாஸ் ஊற்றி அதை கண்ணனிடம் கொடுத்துவிட்டு தனக்காக இன்னொரு கிளாஸ் எடுத்து ஊற்றப்போக கண்ணன் முகம் சுழித்து விஜயை பார்த்தான். அது மட்டும் இல்லாது அவன் கையில் இருந்த அந்த கிளாஸை பார்த்ததும் அவருக்கு கடும் கோபம் வந்தது. ஹே மிஸ்டர், இது மிஸ்டர் விக்ரம் சாருக்காக வர வைக்கப்பட்டது. இதை எப்படி நீ எடுத்து குடிக்கலாம்? இதை ஃபர்ஸ்ட் தொடுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? இதை உனக்காக தான் அனுப்புனேன்னு நீயா எப்படி தப்பு கணக்கு போடலாம் என்று தீவிரமாக கேட்டான் கண்ணன். அதை கேட்டதும் விஜயின் முகத்தில் இருந்த புன்னகை சற்று நின்றது. கண்ணன் முகத்தில் இருந்த கோபத்தை பார்த்து குழம்பினான். கண்ணன் எதற்காக இப்படி பேசுகிறான் என்று அவனுக்கு புரியவில்லை. வாட், என்ன சொன்னீங்க? இந்த ட்ரிங்க் எனக்கானது இல்லையா? அதுவும் இவனுக்காகவா? இந்த விக்ரம்காகவா? இம்பாசிபிள் என்று விஜய் கோபமாக பல்லை கடித்தவாறு சொல்ல, என்ன விஜய், உன்னை பத்தி நீ உன்னோட மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் எதுக்காக உனக்கு இதை அனுப்பணும்? உனக்கு அந்த மாதிரி ஒரு நினப்பு வேற இருக்குதா? உண்மையிலேயே மல்ஹோத்ரா ஃபேமிலி முன்னாடி உன் நிலைமை என்ன என்று கண்ணன் கோபமாக கேட்டான். அதை கேட்டு விஜயின் முகம் அவமானத்தில் சிவந்தது. பூமி இரண்டாக பிளந்து தன்னை அதற்குள் இழுத்து கொண்டால் நல்லது என்று நினைத்தான் விஜய். தன்னுடைய ஃப்ரெண்டு அவன்தான் தனக்கு இதை அனுப்பி வைத்திருக்கிறான் என்று அனைவர் முன்னும் தம்பட்டம் அடித்த அவனின் நிலைமை சிறிது நேரத்திலேயே இந்த அளவிற்கு அவமானமாக மாறும் என்று அவன் துளியும் எதிர்பார்க்கவே இல்லை. அதே சமயம் கண்ணனை எதிர்த்து பேசவும் அவன் துணியவில்லை. இருவரின் நிலைமையும் மிகவும் வித்தியாசமானது. விஜய் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தாலும் அவனை பற்றி அவன் சார்பாக அவன் குடும்பத்தில் யாருமே போராட மாட்டார்கள். விஜய் பேசியதை நினைத்து கண்ணனின் கோபம் அதிகமானது. உடனே இடது காலால் அங்கிருந்த சேரை எட்டி உதைத்தார். ஆனால் வீசும் பார்வையோடு விஜயை முறைத்து பார்த்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.